நான் அவங்களுக்காண்டி என்னென்னவோ விட்டு கொடுத்தேன்.
கண்டிப்பா.
அவங்க ஃபோன் நம்பர் தர முடியாதுன்னாங்க, பரவாயில்ல. முகம் காட்ட முடியாதுன்னாங்க, பரவாயில்ல. நீ என்கிட்ட பேசு. நான் இதெல்லாம் எதுக்கு பேசுகிறேன்? யாருக்கிட்டையும் உன்னை விட்டு கொடுக்க முடியாத அளவு உன் அன்புக்காண்டி தான் நீ இவ்வளோ பேசியும், இவ்வளோ கேவலமாக என்னை செருப்பை விட கேவலமாக பேசியும், உன்னோட அன்புக்காக மட்டும்தான் நான் இவ்வளோ ஏங்கிட்டு இருக்கேன். உனக்குன்னு ஒரு லைஃப்பை பார்த்துக்கோ. ஆரம்பத்தில் பேச நல்லா இருந்துச்சு, ஆனால் இப்போது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிருச்சு, எனக்கு வேற ஒரு பர்சன் மேலே இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது எனக்கே அது கேவலமாக தான் இருந்துச்சு. நான் உனக்கு செருப்பை விட கேவலமாக போயிட்டேனா?
ஆமாண்டா, ஒரு செருப்பு, பழைய செருப்பு பிஞ்சா புது செருப்பு வாங்குறது இல்லையா, அந்த மாதிரிதான் நீயும் பழச தூக்கி போட்டுறணும். எனக்கு நீ வேண்டாம்.
அப்போ என்னோட காதல் செருப்பை விட கேவலமாக இருக்கோ?
ஆமா, எனக்கு உன்னையோட பெட்டரா ஒரு பையன் கிடைச்சுதான் நான் போயிட்டேன். நீயும் ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட பார்த்து செட்டில் ஆகி என்னை விட்டுரு, நீ வேண்டாம்.
இவ்வளோ ஈஸியாக நீ சொல்கிற, என்னால் முடியலையே போக.
எனக்கு நீ வேண்டாம்னு நான் முடிவு எடுத்துட்டு வேண்டாம், அவ்வளவுதான்.
நம்மளோட காதல்
நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம், எனக்கு நீ வேண்டாம்.
மறந்துட்டியா?
ஏன்டா பழசெல்லாம் ஞாபகப்படுத்தாத, எனக்கு அதெல்லாம் வேண்டாம். சும்மா அந்த பழைய லவ் கிவ்னு தான் சொல்லிட்டு இருக்காத, நீ வேண்டாதான் வேண்டாம்.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
Instagramல லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கீங்களே, உங்க லவ் ஸ்டோரி என்ன? எதுக்காக லவ் பிரேக்கப் ஆயிடுச்சு? அதாவது அந்த பொண்ணுகிட்ட நீங்க ரொம்ப உருகி கெஞ்சி கேட்டுட்டு இருக்கீங்க. அந்த பொண்ணு உங்கள கொஞ்சம் கூட மதிக்காம பேசுறாங்க. அப்படி என்னதான் நடந்தது?
நல்லா தான் லவ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு 6 வருஷம் இருக்கும்.
ம்.
அவங்க முகத்தையெல்லாம் நான் பார்த்தது கிடையாது. அவங்க சும்மா நான் நிறைய கவிதை போட்டிருப்பேன், அழகாக கவிதை வாய்ஸ் டோன்லேயே போட்டிருப்பேன்னா என்னோடய வாய்ஸ் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக கமெண்ட், அவங்க நல்ல கருத்துக்கள் போட போட நமக்கும் அவங்ககிட்ட பேசணும்னு ஒரு ஐடியா வந்துச்சு. அவங்களே மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது மூலியமாக பேச போய் ஒரு சேட்டிங் ஆச்சு. அதுக்கப்புறம் நிறையா பேசிகிட்டு இருந்தோம். இதுக்கு என்ன ரீசன் பிரியறதுக்கு அவங்க சொன்ன காரணங்கள் தான் என்னால் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம்.
அப்படி என்ன சொன்னாங்க ப்ரோ?
ஸோ அவங்க வந்து சொன்னது வந்து, ஒரு செருப்பு அந்து போச்சுன்னா அதை விட அதை தூக்கி போட்டு புது செருப்பு வாங்கிக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அப்படின்னா இப்போது நம்மக்கிட்ட பேசி போர் அடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ உன்னை விட பெட்டராக ஒரு பர்சன் வரும்போது நீ எனக்கு தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. பெட்டருன்னு போயிட்டாங்க. உன்னை விட பெட்டராக ஒரு பர்சன் கிடச்சிட்டாங்க, அதனால நீ என்னை விட்டு போய்க்கோ, உனக்குன்னு ஒரு லைஃப்பை பார்த்துக்கோ, உனக்குன்னு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டை பார்த்துக்கோ, அப்படின்னு நீ போய் செட்டில் ஆயிக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆனால் நம்மளால் அதை ஈஸியாக ஏற்றுக்க முடியாதுல்ல.
ம்.
அவங்க பொய்யா இருந்திருக்கலாம். அவங்க 1000 ரீசன் 1000 கொஸ்டின் கேட்டாலும் என்ன அதெல்லாம் என் மைண்டில் ஏறவே இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒன்றே ஒன்று தான், அவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களுக்காக நான் என்னென்ன மாற்றிக்கணும்னு நினைக்கிறேனோ அது எல்லாத்தையும் நான் மாற்றிக்கணும் தான் நினச்சேன். அவங்கக்கிட்டே கேட்டேன், நீ என்னை திட்டு, கேவலமாக பேசிக்கோ, என்ன வேணுமாலும் நீ பேசிக்கோ, அதை பற்றி எனக்கு ஒரு கவலையும் கிடையாது. ஆனால் என்னை விட்டு மட்டும் நீ போயிடாத, 1000 காரணம் இருக்கட்டும். நான் அவங்களோட இப்போ என் மேலே ஒரு தப்பா? நான் அதை சொன்னால் நான் மாற்றிக்க போகிறேன். மாற்ற முடியாதுங்கிற தவறு எதுவுமே கிடையாதுல்ல. இப்போ அவங்க என்னையோட வசதியில் பெரியவளாக இருக்கலாம், ஆனால் நம்ம அளவுக்கு லவ் பண்ண முடியாதுல்ல.
ம்.
நான் அவங்களுக்காண்டி என்னென்னவோ விட்டு கொடுத்தேன்.
கண்டிப்பா.
அவங்க ஃபோன் நம்பர் தர முடியாதுன்னாங்க, பரவாயில்ல. முகம் காட்ட முடியாதுன்னாங்க, பரவாயில்ல. நீ என்கிட்ட பேசு. நான் இதெல்லாம் எதுக்கு பேசுகிறேன்? யாருக்கிட்டையும் உன்னை விட்டு கொடுக்க முடியாத அளவு உன் அன்புக்காண்டி தான் நீ இவ்வளோ பேசியும், இவ்வளோ கேவலமாக என்னை செருப்பை விட கேவலமாக பேசியும், உன்னோட அன்புக்காக மட்டும்தான் நான் இவ்வளோ ஏங்கிட்டு இருக்கேன். அந்த அன்போட வேல்யூ புரியலையான்னு அவங்கள்ட்ட எவ்வளோ கெஞ்சினேன். ஆனால் அப்போது அவங்க சொல்கிற என்னென்னா, உனக்குன்னு ஒரு லைஃப்பை பார்த்துக்கோ. ஆரம்பத்தில் பேச நல்லா இருந்துச்சு, ஆனால் இப்போது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு, எனக்கு வேறு ஒரு பர்சன் மேலே இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது எனக்கே அது கேவலமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம இருக்கும்போது இன்னொருத்தவங்களை பெட்ருங்கும்போது நம்ம ஏதோ ஒரு இடத்துல ஒரு தப்பு பண்ணியிருக்கலாம். பட் அந்த தப்பு நம்மளால் வந்ததாக இருக்கலாம், ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கலாம். லைஃப்பில் எல்லாருமே செட்டில் ஆகி தான் லவ் பண்ணணும்னு இல்லைல்ல. நமக்குன்னு ஒரு ஆசை இருக்கும், நமக்கு பிடிச்ச ஒரு பர்சன் இருக்கணும், அவங்கள இப்படி பார்த்துக்கணும் அப்படி பார்த்துக்கணும், அவங்கள எல்லா விதமாக நம்ம ஒரு மைண்ட் செட்டில் வச்சுருப்போம்.
கண்டிப்பா.
அவங்க தான் ஒரு எதிர்காலம். டக்குன்னு அவங்க சொன்ன ஒரு செகண்ட் எல்லாமே உடஞ்சி போச்சு. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா வந்து செருப்பை விட கேவலங்கும் போது அந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, நம்மளை எந்த இடத்துல வச்சுருக்காங்க.
ம்.
ஒரு செருப்பை வந்து போச்சுன்னா இன்னொரு செருப்பை வாங்கிக்குவேங்கும்போது அதுக்கு அர்த்தம் இப்போ நம்ம செட்டில் ஆகலை, நம்மளோட வசதி இல்லைங்கிற மாதிரி தான் அவங்க குறிச்சிருக்காங்க. பணம் மட்டும்தான் ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் எல்லாமே மாற்றுமா? அன்பு தேவையில்லையா? பணம் இருக்க எல்லாருமே சந்தோஷமாக இருந்தது இல்லைல்ல. நான் அவங்கள்ட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னேன், பணம் மட்டும் வாழ்க்கை இல்லை, பணம் இன்னைக்கு வரோம், நாளைக்கு நம்மளே இப்போ கீழே இருந்தாலும் நாளைக்கு செட்டில் ஆயிடுவோம், அப்போதைக்கு உன்னை இன்னமும் நல்லா பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். ஆனால் அவங்க அதெல்லாம் காதில் கூட கேட்கல.
ஓகே.
நீ வேற ஒரு பர்சனை பார்த்துக்கோ, என்னை விட்டுருன்னு போயிட்டாங்க.
ம். சரி, ஓகே. அது முகம் பார்த்து வர்ற காதல்லயே நெறையா விஷயங்கள், பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. முகமே பார்க்காம ஒரு காதல். அது எப்படி ப்ரோ? அது உங்களுடைய அந்த காதல் ஸ்டோரி எப்படி ஸ்டார்ட் ஆனுச்சு?
நான் முதல்ல வந்து எப்படி சொல்கிறதுன்னா, சினிமா வாய்ப்பு தேடின காலத்தில் சும்மா வந்து வாய்ப்பு தேடிட்டு திரியும்போது நிறைய கவிதை எழுதுவேன்.
ம்.
கவிதை எனக்கு ரொம்ப பிடிக்கும், கவிதைனாவே ரொம்ப பிடிக்கும். அப்போதைக்கு சும்மா நேச்சுரலாக ஒரு கவிதை பேசி ஒரு வீடியோ போட்டேன். கண்ணுக்குள் நீ என்பதா கனவா, காதல் என்னும் படகா, நீயும் வாழ்ந்திருக்கலாம் என்னோடு, காலம் வரை சேர்ந்திடவா, பூவோடு வாசம் போல பூவை நாடும் வண்டு போல உன்னை நானும் தேடினேன், சீக்கிரம் வாயேண்டி அப்படின்ட்டு ஒரு கவிதை மூலமாக சும்மா ஜாலியாக பேசி விட்டேன்.
ஓகே.
ஆனால் அந்த கவிதையில் அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் வந்துச்சு. உங்கள் குரல் ரொம்ப நல்லா இருக்குது, உங்கள் வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்படி சொல்லும்போது என்னடா ஒரு வீடியோ போடும்போது ஒருத்தங்க கமெண்ட் பண்ணும்போது நமக்கு ஒரு இதாக இருக்குல்ல.
கண்டிப்பா.
ஸோ நமக்கு ஒரு இதாக சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு லைக் பண்ணி ரொம்ப நன்றி மிஸ்டர் அவங்க ஒரு டீப்பில் ஒரு கண்ணு மட்டும் வச்சுருந்தாங்க. அந்த கண்ணை பார்த்து சொன்னேன், கண்ணழகி ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன்.
ரியலி?
கண்ணழகி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன்.
ம்.
அப்படி போட்டிருக்கும்போது என்னை பார்த்து நீங்கள் கண்ணழகின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு என் முகத்தை கூட நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அது ஒரு பிண்டர்ஸ்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து நான் வச்சுருக்கேன், ஒரு பொண்ணோட கண்ணு தான், ஆனால் என்னோடது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. என்ன வேணுமாலும் இருக்கட்டும், நீங்கள் அழகாக இருங்க இல்லாமல் போங்க, பட் என் கவிதையை உன் கண்களால் ரசிச்சியல்ல, அந்த கவிதையோட அழகு தானே கண்ணழகி. அந்த கவிதையை உன் கண்கள் ரசித்தனால தான், உன் மனசுக்கு பிடிச்சனால தான், என் குரலை உன் காது கேட்டனால தான் இன்றைக்கி அந்த கவிதைக்கு உனக்கு கருத்து வருது. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த கண்கள் ரசித்தனால தான் உனக்கு கண்ணழகின்னு சொன்னேன்னு ஒரு கவிதை எழுதி வச்சேன். அதை சொன்ன உடனே அவங்க இன்னும் இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. என்ன இதை வச்சு கவிதை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட் ஆகிப்போச்சு.
ஓகே. அ.
சரி, இந்த கவிதையை ரசிக்கும் போது சரி இன்னொரு கவிதையும் சொல்லலாம் அவங்க ரசனைக்கு ஏற்ற மாதிரின்னு சொல்லிட்டு இன்னொரு கவிதை சொன்னேன். அவங்க ஒரு ஜிமிக்கி ஃபோட்டோ அனுப்பிச்சாங்க. ஒரே ஒரு ஜிமிக்கி மட்டும்.
ஓகே.
காது நடுவில் அங்கும் இங்கும் தள்ளாடும் கலாசு போல என் மனசையும் கலாசிட்டு போயேண்டி ஜிமிக்கி ஓரம். அங்கும் இங்கும் உன் காது மடல்களில் ஜிமிக்கியாக தள்ளாடி போகிறாய், என் மனவையும் கல்லாடி போகிறாய். என்னடி நானும் பேச கவிதையா? இல்லை உன் கவிதையை கேட்டு என் செவியும் சாய்க்க முடியவில்லை. சொல்லில் இல்லாத வரி தொடுக்கிறேன் கவிதை என்னும் போர்க்களத்தில். காதலில் நான் போர் செய்ததில்லை, கவிதையில் போர் செய்து விட்டாயே, என் மனதையும் வென்று விட்டாயே, என் மனதையும் உன்னிடம் சிறைபிடித்து விட்டாயே அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா அது ரொம்ப ஷாக்காயிட்டாங்க. என்ன இப்படிலாம் பேசியிருக்கீங்க அப்படின்ட்டு.
வேற லெவல் ப்ரோ.
அந்த மாதிரி நிறையா கவிதைகள் பேச ஆரம்பித்தேன். நிறைய கவிதை நான் அவங்களுக்காண்டி நிறைய கவிதையும் எழுதி வச்சுருந்தேன். அதெல்லாம் ஒவ்வொன்றையும் சொல்லும்போது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்புறம் ஒரு இன்டர்நெட்டில் ஒரு கவிதை பார்த்து கூட நான் அவங்கள்ட்ட சொன்னேன், ஒரு பொண்ணு இப்படியெல்லாம் யோசித்து எழுதியிருக்காங்க, அந்த கவிதையும் சொல்கிறேன் கேளுங்க. யதார்த்த உலகில் அவள் ஒரு ஏமாளி, விட்டு சென்றவன் வருவான் என்று இன்னமும் நம்பிக்கொண்டிருக்கிறாள். யார் அவன் அப்படின்னா அந்த பொண்ணு ஒருத்தரை லவ் பண்ணி ஏமாந்துருக்காங்க.
ம்.
ஸோ அவங்க ஏமாந்துட்டு போயிட்டாங்க. ஸோ நம்ம பேச ஆரம்பிச்சோன்னா ஒரு சில விஷயங்களை சொல்லுவாங்கல்ல, ஸோ நம்ம என்ன தான் உண்மையாக இருந்தாலும் கடைசியில் நம்மளே ஏமாத்திடுவாங்க, இந்த உலகத்தில் உண்மையான அன்பும் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கணும்னா சும்மா இன்டர்நெட்டில் பார்த்து ஒரு கவிதை படித்தேன். அதை அவங்களுக்காண்டி என் வாய்ஸ் டோனில் அவங்களுக்காண்டி நான் போட்டேன். அப்போதைக்கு போட்டது தான், யதார்த்த உலகில் நீ ஒரு ஏமாளி, விட்டு சென்றவன் வருவான் என்று இன்னமும் நம்பிக்கொண்டிருக்கிறாய். யார் அவன்? என் கற்பனைக்கும் என் வைத்தறிச்சலுக்கும் சொந்தக்காரவன். இந்த தனிமை ரொம்ப கொடுமையாக இருக்குமேன்னு உன்னிடம் கேட்டால் அவன் நினைவோடும் இசையோடும் வாழ்பவளுக்கு ஏது தனிமை என்கிறாள். அதையும் செய்து நான் ரொம்ப சாக்காயிட்டேன். இவ்வளவு இடர்களையும் இந்த சமூகத்தில் நீ கடந்து எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அவனை நினைத்துன்னு.
இவ்வளவு இடர்களையும் கடந்து தான் வாழ வேண்டும், உன்னையும் கூட என்கிறாள் கல் நெஞ்சக்காரி அப்படின்னு சொல்கிறாள். உன்னையும் கடந்து தான் ஆக வேண்டும் என்று அந்த கண்ணழகி சொல்லும்போது என்னால் மெய்சிலிர்த்து போனேன். அவளை எளிதாக நான் கடந்து விட முடியாதுல்ல, ஏனால் அவள் என் கண்ணழகி ஆயிற்றே. கண்களில் தொடங்கி கண்களில் சந்தித்து கண்களில் பேசி மொழி அல்லவா அவள். அதனால் அவளுக்கு தொடர்ந்த அந்த வழியை நான் கண்களில் சந்திக்க வேண்டும் என்றுதான் அந்த கவிதையை நான் வாசித்தேன். அவளுக்காக ஒரு வீடியோவில் போட்டேன்.
ம்.
இந்த மாதிரி போட்டுட்டு இருந்தேன். அவங்க ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. ஏன்னா வந்து இந்த கவிதை இன்டர்நெட்டில் ஒரு மாதிரி இருந்துச்சு, நான் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சேஃபாக மாற்றிக்கிட்டேன்.
ஓகே.
அப்படிங்கும்போது இது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க லைஃப்பில் நடந்த மாதிரி இந்த கவிதை கேட்கும்போது நிறைய பேருக்கு அப்படி தான் இருக்கும். ஏன்னா ஒருத்தர் வருவாங்கன்னு நிறைய பேர் இன்னமும் காத்துட்டு தான் இருக்காங்க. ஒரு வருஷமாக இருக்கலாம், 3 வருஷமாக இருக்கலாம். அப்படி சொல்லும்போது அவங்க இன்னும் இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு கவிதையும் கேட்க கேட்க கவிதையாக அடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே.
நிறைய கவிதை சொல்லிட்டு இருந்தேன்.
சரி, உங்க 2 பேத்துல யார் ப்ரோ முதல்ல காதல சொன்னது?
அவங்க
அதாவது எப்படி எந்தெந்த மாரி டைம்லலாம் நீங்க பேசுவீங்க?
தான் சுமார் வந்து நான் ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு நைட்டு ஒரு 12 மணி இருக்கும், 12:30க்கு மேலே தான்.
ம்.
அப்போதைக்கு ஒரு கம்ஃபர்ட்டாக மைண்டு எப்படி சொல்கிறேன்னா, பல டென்ஷனில் நம்ம இருப்போம். சரி சாப்பிட்டுட்டு கரெக்டாக 12 மணிக்கு மேலே தான் நம்ம மைண்டெல்லாம் கொஞ்சம் அமைதியாக இருக்கும். அப்போ தான் அவங்க வந்து பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ அவங்களும் மேக்ஸிமம் நம்ம டயத்துக்கெல்லாம் வர முடியாது. ஏன்னா அவங்க சுச்சுவேஷன் எப்படி வேணுமாலும் இருக்கலாம், நம்ம புரிஞ்சுக்கணும்ல.
கண்டிப்பா.
அதனால் நான் அவங்க பண்ணும்போது நான் பண்ணுவேன், ரொம்ப டென்ஷன்லாம் பட மாட்டேன். சரி அவங்க எப்போ ஃப்ரீயாக இருக்காங்களோ அவங்க பண்ணுவாங்க. நான் ஃப்ரீயாக இருந்தாலும் நான் ஈகோ பார்க்குறதில்ல. பண்ணும்போது மெசேஜ் பண்ணும்போது நைட்டு 12 மணிக்கு மேலே தான் பண்ணுவோம். நைட்டு 12 மணிந்தாங்கும்போது அப்போதைக்கு நிறையா மைண்ட் செட்டில் ஓடிக்கிட்டே இருக்கும் நிறையா விஷயங்கள். அவங்கள பற்றி ஒரு கற்பனையாக, அடியே கண்ணழகி உன் முகத்தை காத்து சிலித்து போகிறேன் அடி, உன் இதழ் அழகில் நானும் கவிதை வாசிக்கவா, இந்த மேகங்கள் கை கோர்க்க நம் இருவரும் எப்போ சேருவோம், அந்த நாட்கள் எங்கே இருக்கிறது அப்படின்னு நிறையா. நான் வெளியிலேயே அந்த ஒர்க் பண்ணுற இடத்துக்கு வெளியிலே கட்டில் இருக்கும், அதை போட்டு வானத்தை பார்த்துட்டு நிறையா அந்த பொண்ணை பற்றி யோசிக்கும் போது நிறைய கவிதைகள் வரும்.
ம்.
அப்போதைக்கு ஒவ்வொன்றா தட்டி விடுவேன். அவங்க பார்த்துட்டு எப்படி இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, எனக்கே என்ன சொல்கிறதுன்னு தெரில அப்படின்னு நிறைய ஒரு கவிதையெல்லாம் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்காண்டி ஏன் இவ்வளோ கவிதை சொல்கிறீங்க அப்படின்ட்டு. நம்ம ஒரு கவிதையை நம்ம பேசுகிறத ஒருத்தவங்க ரசிக்கும் போது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, அப்போதைக்கு அந்த ரசிகையில் தொடங்க ஆரம்பித்ததான் ரசனை காதல் ஆயிருச்சு.
கண்டிப்பா. அதான் அந்த காதல் யார் சொன்னது முதல்ல?
அவங்க தான்.
அவங்க தான் சொன்னாங்களா? எப்படி உங்கள்ட்ட சொன்னாங்க?
அவங்க ஃபஸ்ட்டு ஒரு ஹார்ட் போட்டாங்க.
ம்.
நான் ஹார்ட்லாம் போட மாட்டேன். எனக்கு பட்டாம்பூச்சின்னா ரொம்ப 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 பிடிக்கும். பட்டாம்பூச்சி தான் எல்லாத்துக்குமே பட்டர்ஃப்ளை தான் அனுப்புவேன்.
ஓகே.
அவங்க என்ன அனுப்பிச்சாலும் பட்டர்ஃப்ளை தான் டிக் பண்ணுவேன். ஏன்
அந்த பட்டர்ஃப்ளைக்கு ஏதாவது ஒரு அர்த்தம் ஏதாவது இருக்கா?
பட்டர்ஃப்ளைங்கும்போது நம்ம வாழ்க்கையை பற்றி தான் அதில் எனக்கு தோணுன ஒரு விஷயம் என்னென்னா, அந்த பட்டர்ஃப்ளைங்கிற ஒரு விஷயம் ரொம்ப அழகானது. நம்ம எல்லாருக்குமே பட்டர்ஃப்ளை பிடிக்காம இருக்காதுல்ல.
ம்.
அது ஒரு பூவில் உட்காரும்போதோ, ஸோ அதை நம்ம இறுக்கி பிடிச்சோம்னா அது வாழ்நாளே முடிஞ்சு போயிடும். அந்த ரெக்கை உடஞ்சி போய் அது வாழ்க்கையை இழந்துரும். அது மாதிரி தான் நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும். ஸோ அந்த பட்டாம்பூச்சி போல் அங்கே இங்கேயும் நம்ம அப்படியே சுதந்திரமாக தெரியணுன்னு தான் என்னோடய இன்ட்ரெஸ்ட்டில் அதை போடுவேன். அது கொடுக்கும்போது எனக்கு அது துணையாக இருக்க ஒரு கம்ஃபர்ட் கிடைக்கும்.
ம்.
ஒரு பட்டாம்பூச்சி லைஃப் மாதிரி. இப்போ நமக்கு பிடிக்கிற இடத்துக்குலாம் சுதந்திரமாக திரல, அதுதான் அந்த பட்டாம்பூச்சி மீனிங்.
ஓகே. அந்த ஹார்ட் போட்டதுக்கு அப்புறம் என்ன நடந்தது?
அந்த ஹார்ட் போட்டதுக்கப்புறம் நான் சாக்கிட்டேன், என்னடா இவங்க ஹார்ட் போட்டாங்களே, பதிலுக்கு நம்ம ஹார்ட் போட்டோம்னா ஏதோ பேசாமல் போயிடுவாங்களோ.
ம்.
பல பேருக்குள்ள ஒரு விஷயம் என்ன, பிரிஞ்சு போகிற காரணமே தவறாகி விடுமோ என்ற எண்ணம் தான் இங்கே பல காதலையும் பல நட்புகளையும் பிரிச்சிருது. பட் இதை போட்டால் இவங்க தப்பாக நினச்சிருவாங்களோன்னு ஒரு மீனிங்கில் நம்ம பண்ணும்போது அதை நம்ம பண்ணாம விட்டுறோம். பட் அந்த இடத்துல நான் என்னங்க ஹார்ட் போடுறீங்க அப்படின்ட்டு கேட்டேன். இல்லைங்க போடணும்னு தோணுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க வெளிப்படையாகவே சொல்ல மாட்டேன்ட்டாங்க. பட் நான் சும்மா விடுவேனா, நான் அதுக்கு ஒரு கவிதையை போட்டு விட்டேன்.
ஓகே.
கண் பேசுகிறனால தான் கவிதை வருது, உன் குரலை கேட்க கேட்க தான் இன்னும் கவிதை மலருது அப்படின்னு சொன்னேன்.
சரி.
ரொம்ப ஷாக்கிங் ஆகிட்டாங்க. அப்புறம் நான் போட்டுக்கிட்டே இருக்கும்போது அவங்க திரும்ப திரும்ப என் ஃபேவரட் கலர் க்ரீன், க்ரீன் ஹார்ட்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அவங்க போட போட க்ரீனாக போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஏங்க என் ஃபேவரட்டாக நீங்கள் எடுத்து பட்டாம்பூச்சி க்ரீனு போடுறீங்க, அது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாங்க. எனக்கு பிடிக்கிறனால நீங்கள் போட வேணாம், உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் போடுங்க அப்படின்னு. நான் ஹார்ட் சிம்பிள் அனுப்பவே இல்லை.
ம்.
அவங்களும் லவ் சாங்காக அனுப்ப ஆரம்பித்தாங்க. ரீல்ஸில் பார்க்கும்போது ஒரு கவிதையெல்லாம் இருக்கும்ல, வாழ்நாள் முழுக்க உன் கூடவே உன் கையை பிடிக்கணும், உன் மனசை தொடணும், எப்போவுமே உன் தோளில் சாயணும் அப்படிங்கிற ஒவ்வொரு வீடியோவும் வர ஆரம்பிச்சிச்சா. நான் அதை என்னடா இப்படிலாம் அனுப்புகிறாங்களே எனக்கு ஷாக்கிங்கு. ஏன்னா இப்போல்லாம் பொண்ணுங்களை நம்பவே முடியல. அப்போ அவங்க போடும்போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. சரி பதிலுக்கும் நம்ம ஒரு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு வீடியோவும் போட்டேன் அவங்களுக்கு.
ம்.
இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுங்க, ஏன்னா வந்துட்டு இப்போது இந்த உலகத்தில் உண்மையான காதெல்லாம் செத்து போய் ரொம்ப நாள் ஆச்சு, இதெல்லாம் எப்படி நம்புறீங்க? முதல்ல என்னை பற்றி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, என் கேரக்டர் தெரியாது, நீங்கள் பாட்டில் உடனே கவிதையை மட்டும் பார்க்காதீங்க, என் லைஃப் எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியாது.
ம்.
ஸோ அதனால் ஒரு விஷயம், ஒரு பையன்கிட்ட லவ்வை சொல்லும்போதோ இல்லை அவனுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லும்போதோ ஒரு முறைக்கு ஒரு 100 முறை யோசிச்சு சொல்லுங்கள். ஏன்னா வந்து சப்போஸ் அந்த பையனுக்கு உங்களை பிடிச்சிருச்சுன்னா உங்களுக்காண்டி நிறைய விஷயங்களை அவன் மாற்றிக்குவான்.
ம்.
டக்குன்னு இப்போ ஒருத்தர் பிடிக்கும்போது டக்குன்னு அவங்களுக்காண்டி நிறையா மாறுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் சடன்லி அவங்க வீடியோஸ் ஆஃப் பண்ணிட்டாங்க.
ஓ! அதாவது நீங்க இப்படி சொன்னதுமே அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் இதுவா தான் இருந்ததா?
ஸோ சீப்பாக சொல்லிட்டோமோ அப்படின்னு அவங்களுக்கு ஒரு தாட் வந்துருச்சு.
ம்.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படின்னு நினைக்கல. ஜென்ரலாக இப்போ என்கிட்ட பேச வரவங்கள்ட்ட நான் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, உங்கள் லைஃபுக்கு நீங்கள் தான் கேரண்டி. ஒருத்தரை நீங்கள் உண்மையாக நேசித்து காதலிச்சு கல்யாணம் பண்ண முடியுமா? உங்கள் வீட்டில் ஒத்துக்குவாங்களா? இல்லை நீங்கள் தனியாக போய் வாழ முடியும்னா அந்த காதலை நீங்கள் சொல்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. அதுவே உங்களால் முடியாதுன்னா அந்த காதலை நீங்கள் பண்ணவே கூடாதுல்ல.
ஏன்னா வந்து நீங்கள் ஈஸியாக மூவ் ஆன் ஆகி போயிடுவீங்க. ஆனால் அதில் ஒரு இதயம் உங்களை உண்மையாக நேசிச்சிருக்கும்.
ஆமா. கண்டிப்பா.
அதை யாரும் ஆறுதல் படுத்த முடியாதுல்ல. அப்படி ஆறுதல் படுத்த ஒருத்தன் சூசைட் பண்ணுறான், ஒருத்தன் வந்து சரக்கு அடிக்கிறான், தம் அடிக்கிறான். அதெல்லாம் எதனால? கரெக்டாக உங்கள் பார்ட்னரை சூஸ் பண்ண முடியாதனால தான். ஸோ அந்த இடத்துல நான் தெளிவாக இருந்தேன்.
அதுதான் அத கேட்கணும்னு நான் நெனச்சேன். இப்ப முகத்த பார்த்து வரும்போது இவ்வளோ பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள் வருது. நீ முகமே பார்க்காம ஒருத்தர் தேர்ந்தெடுத்திருக்கேன்னு சொல்றீங்களே! இது எப்படி அது?
ஆமாம்,
உங்களுக்கு எப்படி உங்களுக்கு நம்பிக்கை வந்துச்சு? அந்த பொண்ணு நமக்கு லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். நம்ம காதல் சரியா தான் போகும் அப்படின்னு சொல்லி எப்படி நம்புனீங்க?
எல்லாருக்குள்ளேயும் தனியாக இருக்கும்போது ஒவ்வொரு ஆறுதல் தேவைப்படும்.
ம்.
ஸோ நம்ம மனசில் 1000 விஷயங்கள் இருக்கும். நம்ம ஃபேமிலிக்கிட்ட ஷேர் பண்ண முடியாது, ஃப்ரெண்ட்ஸுகளை நம்பவே முடியாது. இந்த காலத்தில் வந்து உண்மையான ஃப்ரெண்ட்ஸும் நம்ப முடியாது. ஸோ ஏதோ ஒரு இடத்துல நமக்கு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அதை வெளிப்படையாக சொல்லிடுவாங்க. என்ன தான் நம்மளை சுற்றி 1000 உறவுகள் இருந்தாலும் நமக்காக ஒரு இதயம் லேப்டாப் லேப்டாப் துடிக்கணும்னு இருக்கும்ல நம்ம லைஃப்பில். அப்படிங்கும்போது தான் ஸோ அவங்க ஒரு ஆறுதலாக நமக்கு கிடைச்சாங்க. ஸோ அது கவிதையில் மலர்ந்த ஒரு விஷயம். நமக்காக ஒரு நம்ம சாப்பிட்டோமான்னு ஒருத்தன் கேட்பாங்க. இப்போ நம்ம டக்குன்னு ஒரு மெசேஜ் நம்ம நெட்டை ஆன் பண்ணும்போது அவங்க மெசேஜ் பண்ணியிருப்பாங்களான்னு ஒரு தாட் வரும்ல. எல்லாருக்கும் ஒரு லைஃப்பில் அப்படி ஒரு பர்சன் இருக்கும். அது ஃப்ரெண்டாக இருக்கலாம், சிஸ்டராக இருக்கலாம், கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கலாம். ஆனால் பட் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் அவங்கக்கிட்ட பேசி இதுக்கு வந்து அவங்க ஆரம்பத்தில் கேட்டது என்னென்னா, நான் ஃபோட்டோலாம் அனுப்ப மாட்டேன், முகம்லாம் தேவையில்ல அப்படின்னு சொன்னாங்க.
கண்டிப்பா.
பட் ஆரம்பத்தில் எனக்கு ஒரு டவுட் ஆச்சு, பையனாக இருப்பானோ ஏமாந்துருவோமான்ட்டு எனக்கு அந்த பயம் இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு கட்டத்தில் யோசித்தேன். எப்படின்னா ஒரு 3-4 டேஸ் நான் கேட்டேன், என் ஃபோட்டோ அனுப்பு, எப்படி ஒரு கண்ணை மட்டுமாச்சும் அனுப்பு, நான் நம்புகிறேன் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
நம்பிக்கை இல்லைன்னா பேசவே வேண்டாங்க அப்படின்னு சடன்லி ஒரு நாள் அவங்க பேசவே இல்லை. ஃபோனை வந்து அந்த இது கேட்ட சொன்னதுக்கப்புறம் மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. அப்படின்னா ஃபோனே மெசேஜே காணும் ஒரு நாள் ஃபுல்லாக. அப்புறம் ரொம்ப ஷாக்கிங் ஆகிட்டு, என்னடா நம்ம ஒர்க்கு முடிச்சுட்டு வந்தோன்னே நான் டக்குன்னு எடுத்து பார்ப்பேன், அவங்கள்ட்ட ஒரு மெசேஜ் வந்திருக்குமா அப்படின்ட்டு. ஏன்னா வந்து ஒரு பேசிக்கிட்டே இருக்கும்போது எல்லாருக்கும் பழகி போயிடும். ஒரு நாள் நம்ம பேசாமல் இருந்துட்டோம்னா மெசேஜ் எல்லாம் வராது அப்படின்னு சொல்லி விட்டுருவோம்.
ம்.
அப்போதைக்கு வந்து செல்லை வந்து பொண்டாட்டி மாதிரி கையிலே தூக்குற மாதிரி சூழ்நிலை ஆகிப்போச்சு. ஒரு டொயிங்னு ஒரு சவுண்ட் வரும். சரி அவங்களா தான் இருக்கும் பார்த்தா ஃப்ரெண்டுக பண்ணுறாங்க.
ம்.
அவங்க ஏதாச்சும் ஒன்று காமெடியாக ஸ்டிக்கர் அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. டொயின் டொயின் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களா அவங்களா நான் எடுத்து போய் சலிச்சே போயிடுச்சு. 2 டேஸ் கழிச்சு ஒரே ஒரு புள்ளி சிம்பிள் மட்டும் அவங்க ஐடியிலேருந்து வந்துருந்துச்சு. என்னடா புள்ளி வந்திருக்கே, சரி புள்ளி வச்சு கோலத்தை போட்டுருவோம் அப்படின்ட்டு நானும் ஒரு பட்டர்ஃப்ளையை போட்டேன்.
ஓகே.
திரும்ப அவங்க ஒரு பட்டர்ஃப்ளை போட்டாங்க. நான் திரும்ப ஒரு பெரிய பட்டர்ஃப்ளையாக போட்டேன். அவங்களும் பெரிய பட்டர்ஃப்ளையாக போட்டாங்க. போட்டுட்டே இருக்கும் பட்டர்ஃப்ளையாக ஒரு 1000க்கு மேலே போட்டிருப்பான்.
பட்டாம்பூச்சியா தான் பறந்துகிட்டே இருந்துச்சா?
காதல்னா பட்டாம்பூச்சி தானே, சண்டை வந்தால் சமாதானப்படுத்தணும்ல.
அ.
எப்படி சொல்லணும், பட்டாம்பூச்சியாக போட்டு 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 ஒன் டே ஃபுல்லாக அதே போட்டோம். லாஸ்ட்டில் குட் நைட் அனுப்பிச்சிட்டாங்க. ஐயோ,
அளவுக்கு அதிகமா பட்டாம்பூச்சிய பறக்க விட்டீங்கன்னு நெனைக்கிறேன். அதனால தான் குட் நைட் வந்துருச்சு.
அது எப்படியும் மணி 2 o'clock ஆகிப்போச்சு. ஒரு 4 மணி நேரம் அதே பண்ணால் அப்புறம் கடுப்பாயிருவாங்களே. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு குட் நைட் சொல்லிட்டாங்க. நானும் ஓகேன்ட்டு சரி குட் நைட்.
லாஸ்ட்டில் ஒரு 20 பட்டர்ஃப்ளையை வந்து போட்டு விட்டேன். திரும்ப அவங்க கோவமான சிம்பிள் அனுப்பிச்சாங்க. சரி என்னையவா நீ தூங்க விடலை அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக் மெசேஜில் போயிட்டு ஒரு 2000 பட்டர்ஃப்ளை ப்ளே பண்ணி விட்டு நான் பாட்டில் வந்து சென்ட் பண்ணிட்டு நெட் ஆன் பண்ணி வச்சுட்டு படுத்துட்டேன். அவங்க நெட் ஆன் பண்ணும்போது டென் நென் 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 செல்லு ஹேங் ஆகி போச்சு. ஹேங் ஆகி போய் என் நம்பரை என்னது பிளாக்லேயே போட்டாங்க ஐடியை.
ஐயய்யோ! அப்புறம்?
அப்புறம் என்ன, ஐயோ பிளாக்ல போட்டு தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு நிறையா யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு திரும்ப மெசேஜ் வந்துச்சு, ஏன்டா இவ்வளோ எண்ணி பார்த்துருக்காங்க, 100 எத்தனை கரெக்டாக சொல்லணும்னா 1197 பட்டாம்பூச்சி அனுப்பியிருந்தேன்.
ஆ.
எண்ணிக்கிட்டே ஒவ்வொன்றுக்கும் ரிப்ளை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நான் தான் பைத்தியம் பார்த்தா அதுக்கு மேலே அவங்க பைத்தியமாக இருப்பாங்களே.
ஓ!
ஒவ்வொரு பட்டாம்பூச்சி இழுத்து விட்டு க்ரீன் ஹார்ட்டு, ஒவ்வொரு பட்டாம்பூச்சியும் இழுத்து விட்டு ஏன் செல்லு ஹேங் ஆகி போச்சு. ஹேங் ஆகி போச்சு. என்னடா நம்ம தான் லூசுன்னு பார்த்தா நம்மளோட பெரிய லூஸாக இருக்கும் போல அப்படின்னு பார்த்தான். ஸோ நம்ம மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து 1197 இது ரிப்ளை பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஐடியா பாருங்கள். அப்போ அவங்கள்ட்ட பேச இன்னும் அதிகமாக தோண ஆரம்பிச்சிச்சு. அப்போ அப்போதைக்கு ஒன்று சொன்னேன், என் காலலைஞ்ச தண்ணி மேலே உன் பாதம் பட்டதுனால என் மனசையும் வருடிறியடி உன் தொலைபேசி வாயிலால், என்னடி நானும் பேச கால் இல்லாத நேரத்தில் என் காலெல்லாம் நடக்க முடியலடி உன் காதல் பட்டனால, என் கவலையும் பறக்குதடி உன் கால் வந்தனால அப்படின்னு சொன்னேன். அவங்க இன்னும் ஷாக்காயிட்டாங்க, என்னங்க கால் பண்ணலாம் கூட கவிதை பேசுவீங்களா அப்படின்னு. நீ மெசேஜ் பண்ணால் கூட அதுக்கு நான் மெசேஜ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நிறையா பேசிக்கிட்டே இருந்தோம். அப்புறம் சண்டை கொஞ்சம் நார்மல் ஆயிடுச்சு. அப்புறம் அவங்க அந்த லவ் டாப்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டாங்க, ஒன்லி ஹார்ட் மட்டும்தான்.
ம்.
அப்புறம் ஒன்றா அனுப்பும்போது அப்புறம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக அனுப்ப ஆரம்பித்தாங்க. அது என்னன்னே எனக்கு புரியல. அந்த லவ் I love யூங்கிறதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக மாற்றி மாற்றி என்னமோ பேசும்போது வந்து கையை மட்டும் காட்டுவாங்க. கையை காமிட்டு இப்படி இந்த இப்படிம்பாங்க, அப்புறம் வந்து இப்படிம்பாங்க, அப்புறம் இப்படிம்பாங்க பாருங்க படத்தில் மாதிரி. சரி ஏதோ கையை மட்டும் காட்டுறாங்களே அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் நான் பேசிகிட்டு இருந்தேன். அது ப்ரொப்போஸ்ன்ட்டு எனக்கு தெரியாதுல்ல.
ஓ!
நமக்கெல்லாம் I love யூன்னு சொல்கிறதே பெரிய விஷயந்தேன். ஆனால் அந்தளவுக்கு நம்மளும் ஒருத்தர் இல்லை. ஆனால் அவங்களே நம்மளை நம்பி அவங்க சொல்கிறாங்கல்ல. பட் என் கவிதைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டாங்க. அப்புறம் அவங்கள வச்சு அடியே சீதான்ட்டு ஒரு கவிதை எழுதினேன். அந்த கவிதையில்
கிட்டத்தட்ட எத்தன கவிதை தாங்க உங்களுக்காக எழுதியிருக்கீங்க?
ஒரு 10 புக்கு அளவுக்கு எழுதியிருப்பேன். நிறையா எழுதியிருக்கேன்.
10 புக்ஸ் அளவுக்கு எழுதியிருக்கீங்களா? ஆ.
முகம் தெரியாத கவிதை என்பதாலோ முகம் தெரியாமல் இந்த பயணம் தொடர்கிறது. மலைச்சாரலா என் நெஞ்சோரம் ஏனோ தெரியவில்லை, இந்த பனிச்சாரல் கூட இன்னும் இனிமையாக தான் இருக்கிறது என் இதழ் அழகில். ஏனால் முகம் பார்க்காத இந்த பயணம் முகம் பார்க்காமலே தொடரட்டுமே உன் விழி அழகிலேயே அப்படின்னு சொன்னேன்.
ஓகே. விழியழகுலே தொடருது. இந்த காதல் எவ்வளோ நாளா தான் தொடர்ந்துட்டு இப்படி முகமே பார்க்காம எவ்வளோ நாளா தான் தொடர்ந்துகிட்டே இருந்தது?
அது ஃபஸ்ட்டு மாத கணக்காச்சு, வருஷம் ஆயிடுச்சு, அப்புறம் 3-4 வருஷம் ஆச்சு, 6 வருஷம் ஆயிடுச்சு.
6 வருஷமா?
கண்டிப்பாக
6 வருஷம் முகமே பார்க்கல. வெறும் மெசேஜ் மட்டும் தான் பேசிட்டு இருக்கீங்களா?
இல்லை ப்ரோ. மெசேஜு voice மெசேஜே ஒரு எப்படி சொல்கிறேன்னா, மெசேஜுக்கு முதல்ல அவங்க வந்து நான் 10 மெசேஜ் பண்ணால் தான் அவங்க ஒரு மெசேஜ் பண்ணுவாங்க.
இல்ல வாய்ஸ் நோட் அந்த மாரி video call, audio call? ஓ!
போனோமா, என்ன பண்ணுற, சாப்பிட்டியா, நல்லா இருக்கியா, மிஸ் you அப்படின்னு பட்டர்ஃப்ளைலாம் போட்டுக்கிறப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த நாளுக்கு அவங்க ஆன்சர் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஈம் அப்படி தான் போடுவாங்க.
எம்.
அந்த இம்மு மட்டும், அந்த இம் அதை கூட சரியாக வந்து ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கும்.
<laughs> ஓகே.
நமக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? என்னடா இவ்வளோ சொல்லியிருக்குமே, அவங்க இம்முன்னு முடிச்சுக்குவாங்க. சரி அடுத்து
இல்ல அந்த மாரி நேரத்துல நீங்கலாம் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க?
என்ன பண்ணுறது, டென்ஷன் தான் ஆச்சு. ஆனால் இந்த கோவத்தை அவங்க மேலே காட்டினா திரும்ப பேசாமல் போயிடுவாங்களே, அதுங்கிறனால சைலண்ட்டாக சரி ஓகே. அப்புறம் வாய்ஸ் மெசேஜ் பண்ணேன். ஹே என்ன பண்ணுற, சாப்பிட்டியா, நல்லா இருக்கியா, உன்கிட்ட வந்து நான் வந்து ஒரு தடவையாச்சும் உன் குரலை கேட்டே ஆகணுமே அப்படின்னு சொன்னேன். என் பையனான்னு சந்தேகப்படுறியா அப்படின்னாங்களா. பையன்தான்ங்கிறது இல்லை, உன் குரலை கேட்கணும். தொலைபேசியில் குயிலின் ஓசையை கேட்ட மாதிரி உன்னோட ஓசையும் கேட்கணும் அப்படின்னு சொன்னேன். இது கூட கவிதை சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே வந்து எப்படி சொல்கிறேன்னா, ஒரு வாரம் கெஞ்சினேன் இந்த வாய்ஸ் மெசேஜுக்கே.
அ.
பார்த்தா ஒரு வாரம் கழிச்சு செவ்வாய்க்கிழமைன்னு நினைக்கிறேன், அந்த டேட்டு தான் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கும்போது ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்துச்சு. நான் வந்து பார்க்குறவெல்லாம் கையெல்லாம் கழுவிட்டு பார்க்குறவ உடனே நெட்டை ஆன் பண்ணி தனியாக போயிட்டேன். இந்த வாய்ஸை நம்ம கேட்டுருவோம் அப்படின்ட்டு ப்ளே பண்ணுறேன். கோழி கத்துற சவுண்ட் வந்துச்சு. Key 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 கோழி குருவி கத்துறது.
<laughs>
நீங்கள் குயில் ஓசை தானே கேட்டீங்க, இது கோழி ஓசை கேளுங்க அப்படின்னாங்க. தெரியாமல் அந்த கவிதையை சொல்லிட்டேங்க. உங்கள் ஓசையை மட்டும், உங்கள் குரல் ஓசையை மட்டும் அனுப்புங்க, என் காது ஓசையில் கேட்டுக்கிறேன் அப்படின்னு. ஏன் தோசை ஊற்றவா அப்படின்னாங்க.
ஆஹா!
அப்படின்னா இல்லைங்க, கேட்கணும்னு ஒரு ஆசை, தப்பாக இருந்தால் விட்டுருங்க, உங்கள் குரலே எனக்கு தேவையில்லைங்க, நீங்கள் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க, அதே எனக்கு போதும் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வந்து திரும்ப ஒரு வாரம் கழிச்சு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்துச்சு. நான் ப்ளே பண்ணி ஹலோ அப்படின்னாங்க, டெலீட் பண்ணிட்டாங்க.
ஓகே.
அனுப்பிட்டு டெலீட் பண்ணிட்டாங்க. ஏன்னா நம்ம ஒர்க் பண்ணுற டயத்தில் வந்து நம்ம டக்குலேயும் வந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணுறதுனால டக்குன்னு ரிப்ளை பண்ண முடியாது. ஆனால் அந்த ஸ்க்ரீனுக்குள்ளேயே தான் நம்ம இருப்போம். அவங்களுக்கு பார்த்துட்டோம்னு தெரியும், ஆனால் நம்ம பார்த்துருக்க மாட்டோம்னு அவங்களுக்கு தெரியாது. டெலீட் பண்ணிடுவாங்க. நீ கேட்ட தானே நான் அனுப்புனி, நீ கேட்டுட்ட அப்படின்னு சண்டை போட்டாங்க. சத்தியமாக இல்லை, நான் பட்டர்ஃப்ளை மேலே சத்தியமாக இல்லை அப்படின்னு எவ்வளோ சத்தியம் பண்ணேன். அதுக்கப்புறம் நைட்டு ஒரு 11:22க்குன்னு நினைக்கிறேன், அப்போதைக்கு திரும்ப ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்துச்சு. ரொம்ப குட்டி குட்டியாக ஹலோங்க அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு.
அப்ப நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க? ஃபர்ஸ்ட் டைம் அந்த வாய்ஸ் கேட்ட உடனே?
அது எப்படி சொல்கிறேன்னா, ஹெட்செட்டில் ஃபுல் சவுண்டு வச்சுக்கிட்டேன். ஹெட்செட்டில் ஃபுல் சவுண்டு வச்சுக்கிட்டு நெட்டை ஆன் பண்ணால் தான் அது டெலீட் ஆயிரும். அவங்க வாய்ஸ் வந்தோடனே ஒரு தடவை ப்ளே பண்ணேன்னா நான் நெட்டை ஆஃப் பண்ணிட்டேன். அப்போ அந்த வாய்ஸ் அங்கேயே தான் இருக்கும். ஸோ அதனால் ப்ளே பண்ணி அவரை கேட்டுருந்தேன், ஹலோங்க என் வாய்ஸை கேட்கணுமே இருந்தீங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப க்யூட்டாக ஸ்வீட்டாக இருந்துச்சா. சரி ஓகே நல்லா தான் இருக்கு, பொண்ணோ பையனோ யாருக்கு தெரியும் இந்த காலத்தில். ஆனால் நான் நம்பினேன், எதாக இருந்தாலும் சரி நமக்கு.
அதே தான் நானும் சொல்ல வரேன். அது ஏன் ஒரு பையனா இருக்கக்கூடாது? ஏன் கேட்டீங்கன்னா, இப்ப வாய்ஸ் மாத்தி பேசுறதுக்கான நெறைய ஸ்பெஷலிஸ்ட்லாம் இருக்கு. அது ஒரு பையனா இருக்கலாம்.
ஆமாம். ம்.
இல்ல இந்த டிவோர்ஸ் பெர்சன்ஸ் இருக்காங்க தெரியுமா? ஒரு சிலர் கொஞ்சம் என்ன சொல்றது, இந்த மாரி லவ் பண்ற பீப்பிள பார்த்தா, வாய்ஸ் மாத்தி பேசி அவங்கள கொஞ்சம் இரிட்டேட் பண்ற மாரி, இந்த மாரிலாம் பண்ணுவாங்கல்ல. அந்த மாரி ஆட்களா கூட இருந்திருக்கலாமே! நீங்க எப்படி அது ஒரு பொண்ணு தான்னு சொல்லி நம்புறீங்க?
நம்பிக்கை தான்.
அதான் அந்த நம்பிக்கை எப்படின்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன். எப்படியெல்லாம் நீங்க அவங்கள நம்புனீங்கன்னு சொல்லிட்டு?
அவங்க கொஞ்சம் லேக் எடுத்து பேசும்போது எனக்கு வந்து எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு பையனாக இருந்தால் நம்ம கேட்குற கேள்விக்கெல்லாம் வந்து கடுப்பாக இருப்பான்.
ம்.
நம்ம பண்ணுற மெசேஜுக்கு, நம்ம பண்ணுற கவிதைக்கெல்லாம் ரொம்ப டென்ஷனாக ஏதாச்சும் ஒன்று பண்ணியிருப்பான். ஆனால் அவங்க ரசித்தாங்களே தவிர கோவப்படலை.
ஓகே.
நான் பண்ணுற ஒவ்வொரு கவிதைக்கும் ஒவ்வொரு கேலி பண்ணுறதுக்கும் அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக கேட்டாங்க. ஸோ அதுக்கான பதிலும் கொடுத்தாங்க. நீ படித்த கவிதையிலே நானும் மூழ்கிறேன், மீண்டும் ஒரு கவிதை என்னிடம் சொல்லவான்னு அப்படின்னு கேட்டாங்க. திரும்ப, நீ படிக்க வேண்டும் என்பதால் தான் நான் கவிதையை தொடங்கினேன் விழியழகில், ஆனால் கவிதைக்கும் பஞ்ச வருமா உன் விடல் இருக்கில் இருக்கும்போது, மீண்டும் ஒரு கவிதையாக உன்னையே நானும் படிக்கிறேன், உன் இதயத்தில் சேர நானும் துடிக்கிறேன்னு போட்டேன் ஒரு கவிதை.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி பேசும்போது ஒரு பொண்ணோட ரியாக்ஷன் நமக்கு தெரியல.
கண்டிப்பா.
அவங்க ஒரு பொம்மை இருக்கும் பார்த்தீங்களா, ரவுண்டாக போட்டு கண்ணை அப்படி திறந்து வாக்குல கொஞ்சம் கலரிங் போட்டு அந்த எமோஜி அனுப்புனாங்க, ஷாக்கிங் ஆகிட்டாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி நான் போட்டுக்கிட்டே இருந்தேன். அதுலேயே எனக்கு அப்புறம் வந்து அவங்க காது ஓரம் ரொம்ப நாள் கழித்து தான் தெரிஞ்சுச்சு. இந்த வீடியோவில் இருக்கவும் முன்னாடியே சொல்கிறேன், அது ஒரு எப்படி சொல்கிறேன்னா ஒரு 4 வருஷத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு அந்த ஜிமிக்கியே.
ம்.
இத்தனை நாள் அந்த ஜிமிக்கி கீழே எப்படி சொல்கிறேன்னா ஜிமிக்கி ஃபோட்டோ பார்த்துருக்கேன்.
ஓகே.
அப்புறம் தான் அவங்க காதுலேயே அந்த ஜிமிக்கியை பார்த்தேன்.
ஓ!
4 வருஷம் கழிச்சு.
அ.
இது எவனாச்சும் சொல்லி நம்ப முடியுமா? ஏன்னா அந்த காலத்தில் இதெல்லாம் நம்பவே மாட்டாங்க.
கண்டிப்பா.
முகம் தெரியாமல் இவன் எப்படா இதெல்லாம் கதை விட்றான் அப்படின்ட்டு நிறைய பேர் நினைப்பாங்க.
ஏன்னா இப்ப இருக்க காலங்கள் அந்த மாரிங்க. ஏன்னா முகத்த பார்த்து பேசுறதுக்கு நெறைய வசதிகள் இருந்தும், நீங்க முகமே பார்க்காம பேசுறீங்க அப்படின்னா, அது எப்படி சொல்றது?
காலம் மாறலாம், ஆனால் காதல் மாறுறதில்ல. காதலிக்கிறவங்க மாறுறாங்க, இதான் வித்தியாசம்.
ஓகே.
அப்போ இருந்து காதல் ஒரே பாணியில் தான் இருக்குது. காதலிக்கிறவங்க மனசு தான் ஒரு பாணியில் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதைத்தான் நினைக்கிறேன். இப்போ ஒருத்தவங்களை நம்ம நேசிக்கிறோம், அவங்கள விட்டு விலகுறதும் அவங்க கூட இருக்கிறதும் நம்ம மனசு தானே. ஸோ ஆனால் அதை கரெக்டாக நம்ம ஒருத்தங்க இவங்க தாங்கும்போது அதை கரெக்டாக பாயிண்ட் ஆஃப் பண்ணுறது நம்மளோட மனசு தான்.
ஓகே.
அதை பண்ணாதது யாரோடது? ஸோ காலம் மாறினாலும் காதலுங்கிற ஒரு ஸ்டோரி வந்துக்கிட்டே தானே இருக்குது.
அவங்களோட
உண்மை காதல் இருக்குது. நான் நருட்டோ ஃபேன், பயங்கரமாக இருக்கும் பார்ப்பேன். அதில் ஒபிட்டோ லவ் ஸ்டோரி ரொம்ப பிடிக்கும். அப்படிங்கும்போது ஒரு காதலுக்காக என்ன வேணுமாலும் பண்ணலாம், ரியல் லைஃப்லேயும் இருக்குது. ஆனால் நம்ம என்ன சரியான இடத்த தேர்ந்தெடுக்கிறது இல்லை. ஸோ அதனால் நான் ரொம்ப நம்பிட்டேன்.
இப்ப இருக்க அந்த 2K பசங்க பண்ற காதல் பார்த்துருக்கீங்களா? அத பத்தி நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
நிறையவே பார்த்துருக்கேன். எப்படி சொல்கிறதுனா, அவங்க ஃபஸ்ட்டு காலைல ஹாய்ங்கிறாங்க, அடுத்த ஒரு 5-6 நிமிஷம் நம்பர் வரைக்கும் கொடுத்துருவாங்க, ஃபோட்டோ கொடுத்துருவாங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருவாங்க. அடுத்த 10வது நிமிஷம் மிஸ் you செல்லம் பேபின்றுவாங்க. அடுத்த 1/2 அன் ஹவரில் வீடியோ கால் போய் அடுத்த நாள் இவங்களுக்கு பேச பிடிக்காது, அவங்களுக்கும் பேச பிடிக்காது. எவ்வளோ வேகமாக ஒரு விஷயம் ஆரம்பிக்குதோ அவ்வளோ வேகமாக முடிஞ்சிடும்.
நம்ம வந்து 90 கிட்ஸ் காதல்லாம் வந்து பஸ் ஸ்டாப் மாதிரி நிறுத்தி நிதானமாக ஒவ்வொரு இடமும் பஸ் ஸ்டாப் போந்தட்டிக்கும் பொறுமையாக போகும். அந்த லைஃப் முடிகிறதுல அது கரெக்டாக இருக்கும். இந்த காலத்து இதெல்லாம் ட்ரெயின் மாதிரி ஃபாஸ்ட்டாக சிக்கு சிக்கு சிக்குன்னு போயிட்டு சடன்லி ஒரே நாள் ஆரம்பித்து அந்த ஈவினிங் 5 மணிக்கு சன்செட் ஆகிற மாதிரி காதலும் ஆஃப் ஆகி போயிடும்.
ம்.
2K kids மாதிரி கிஸ் கொடுக்குறதோ ஹக் பண்ணுறதோ லவ் கிடையாது. ஸோ அது இருக்கலாம், தப்பு இல்லை. அதுவே லைஃப் கிடையாதுல்ல. ஒரு பொண்ணை தொடணும்னா அவள் மனசை தொடணும், அவள் கையை பிடிக்கணும், அவள் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசணும், ஒரு காஃபி குடிக்கணும், ஒரு கோயிலில் மீட் பண்ணணும், நம்ம மனசில் உள்ளதை அவங்கள்ட்ட சொல்லணும், அவங்க மனசில் என்ன இருக்குன்னு நம்ம ஷேர் பண்ணணும். அவங்க கையை பிடிக்க போகும்போதே நமக்கு ஒரு வருஷம் ஆயிரும். ஏன்னா வந்து அந்த தைரியம் நமக்கு எப்படி சொல்கிறேன்னா, எனக்கு 90 கிட்ஸ் 80 கிட்ஸ் காதல் கதை ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஸோ தொடுறதை விட அவங்க மனசில் என்னென்ன யோசிப்பாங்க, அந்த ஒவ்வொரு விஷயங்களும் அவங்க பேசும்போது நம்ம ரசிப்போம் பார்த்தீங்களா? சூப்பராக பேசுகிறாங்களே, நம்ம சொல்லிடுவோமா, தப்பாயிருமா, சரியாயிருமா அப்படிங்கிற யோசனையிலே ஒரு விதமான ஒரு ஃபீல் இருக்கும்.
இவ்வளோ கவிதைகள் சொன்னீங்கல்ல, அவங்களுக்குன்னு ஸ்பெஷலா ஏதாவது ஒரு கவிதை இருக்கா?
ம்.
அத பார்த்து அவங்க ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி உங்கள்ட்ட ரொம்ப எமோஷனலா ஏதாவது பேசியிருக்காங்களா?
எப்படி சொல்கிறதுன்னா, அவங்க ஒரு கற்பனைன்னு வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கிட்டு அவங்க ஒரு விஷயம் சொல்கிறது, அவங்க அந்த பாதையில் வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ அங்கும் இங்கும் உன் கரங்கள் பாதையை கடக்க, என் மனசும் கிடந்து தவிக்க, பூக்கள் மலர, பூச்சிகள் சத்தமிட, மீண்டும் அந்த பட்டர்ஃப்ளை அந்த வண்ணத்து பூச்சி போல் என் வாழ்க்கையை வண்ணமயமாக்கிய அவள் நீதான் என்னவளோ. ஒரு மெசேஜ் பண்ணும்போது அவங்க 2 மெசேஜ் பண்ணுவாங்க. இப்போ நான் ஒரு மெசேஜ் பண்ணும்போது அவங்க 10 மெசேஜ் ரிப்ளைவாக கொடுப்பாங்க. பட் ஒரு கட்டத்தில் நம்ம வந்து போர் அடிக்கும் அப்படின்னு ஒரு கட்டம் வரும்போது நம்ம 10 மெசேஜ் பண்ணாலும் அவங்க 2 மெசேஜ் தான் பண்ணுவாங்க. அப்படின்னு போகும்போது முதல் பிரிவே அங்கே தான் ஆரம்பிக்குது. ஸோ அது ஈகோ தான். ஏன்னா நம்ம யாரும் பிரிய போகிறதுன்னு தெரிஞ்சு யாரும் லவ்வில் இறங்குறதில்ல.
ஓகே.
சின்ன சின்ன கோபம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதுதான் முக்கிய காரணமே. ஸோ அப்படிங்கும்போது அவங்க லேட் ரிப்ளை பண்ணும்போது நம்ம கோவம் வரும். இப்போ நான் காலைல சாப்பிட்டியா அப்படின்னா அது காலையில் ஒரு 5 நிமிஷம் லேட் ஆகலாம், ஒரு 1 ஹவர் லேட் ஆகலாம்.
ம்.
ஈவினிங் சொன்னால் அது கரெக்டாகாதுல்ல. அந்த மெசேஜ் கொஞ்சம் லேட்டாக வர வர நமக்கு ஹர்ட் ஆகும்.
ம்.
அவங்க ஏதோ ஒரு வேலையில் இருக்கலாம், ஆனால் நமக்கு என்ன தோணும், என்ன நம்மள்ட்ட பேசலையே வேறு ஒரு பர்சன் வந்திருப்பாங்களே ஒரு தாட் உருவாகும். அது சந்தேகம் இல்லை, நம்மளை இழந்துருவோமோ அவங்கள. ஒருத்தர் மேலே சந்தேகம் வருதுன்னா அதுக்கு சந்தேகம் அர்த்தம் இல்லை. லவ்வில் சந்தேகம் இருந்தால் தான் அந்த லவ் அழகாக இருக்குமே. ஏன்னா ஒருத்தரை நம்ம இழந்துருவோமோங்கிற ஒரு பயத்தில் தானே ஒருத்தர் சண்டை போடுறோம்.